Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மதுரையில tungsten எடுக்கணும் அப்படிங்கிற அந்த திட்டத்தை கைவிடணும், இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு தமிழக அரசு சார்பாக அரசினர் தனி தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்த தனி தீர்மானத்துல பேசின எடப்பாடி பழனிசாமி திரும்ப திரும்ப ஒரு கருத்தை சொன்னார். என்னன்னா, ஒன்றிய அரசாங்கத்துக்கு நீங்க முத கடிதம் எழுதுனீங்களா, நீங்க பத்து மாசம் வந்து கடிதமே எழுதல அப்படிங்கிறத அவர் சொன்னாரு. அதற்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் அவை முன்னவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களும் வந்து, நாங்க ஒன்றிய அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொன்ன உடனேயே அவர்களுக்கு வந்து இதை நீங்க அனுமதிக்க கூடாது அப்படின்னு கடிதம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதோட திரும்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, என்ன கடிதத்துல என்ன எழுதியிருந்தீங்க, அது எங்களுக்கு தெரியணும்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. அதையும் அந்த இடத்துல வந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் கடிதத்துல இதை தான் குறிப்பிட்டிருந்தோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாருன்னா, இதை ஏன் நீங்க முன்னாடி சொல்லல அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சாரு. அதற்கு துரைமுருகன் அவர்கள், நீங்க முதலமைச்சரா இருந்தவர், நீங்க பல முறை வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதிருக்கீங்க, அந்த கடிதத்துல எங்கள்கிட்ட காட்டுனீங்களா, தேவைப்பட்டா சொல்லுவோம் அப்படிங்கிறத அவர் சொன்னார். அதுக்கு பிறகு மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அதாவது அந்த மசோதா கொண்டு வரும்போது திமுக கூட்டணி எம்பிக்கள் வந்து எதிர்ப்பை பதிவு பண்ணிருக்கணும் அப்படிங்கிறத அவர் சொன்னார். அதற்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்து தெளிவா சொன்னாங்க, நாங்க எங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணிருக்கோம், திமுகவினுடைய எம்பிக்கள் வந்து அங்கே எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணாங்க அப்படிங்கிறத தமிழக முதலமைச்சர் வந்து சொல்லும் போது மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி, நான் மக்களுக்காக பேசுறேன், மக்கள் பிரச்சனைக்காக பேசுறேன், நீங்க திமுக வந்து ஏன் அங்க நாடாளுமன்றத்தை வந்து எதிர்ப்பை பதிவு பண்ணல, நாங்க வந்து காவிரி பிரச்சனை அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசினார். திரும்ப திரும்ப வந்து முதலமைச்சர் அவர்களும் அவை முன்னவர் துரைமுருகன் அவர்களும் திமுக எம்பிக்கள் தெளிவாக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க, அதுக்கு ஆதாரம் இருக்கு, நாங்க எதிர்ப்பை பதிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை இங்க சொன்னாங்க. இதுல என்னடான்னு பார்த்தா, இவ்வளவு ஆக்ரோஷமாக ஆவேசமாக திமுக எம்பிக்கள் அங்க வந்து எதிர்ப்பை பதிவு பண்ணிருக்கணும், எதிர்ப்பை பதிவு பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார்ல. அப்ப நமக்கு என்ன தோணுச்சு, சரி பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி அவருடைய எம்பிக்கள் ராஜ்யசபால இருக்காங்கல்ல, ராஜ்யசபால இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம் இந்த தீர்மானத்துல மிகப்பெரிய எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. அதாவது எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து என்ன பேசுறாரு, திமுக எம்பிக்கள் எதிர்ப்புகளை பதிவு பண்ணாங்களா, அன்னைக்கு எதிர்ப்பு பதிவு பண்ண அப்படி இருக்கு. உண்மையிலேயே திமுக எம்பிக்கள் இந்த மசோதா கொண்டு வர்ற நேரத்துல தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு பண்ணிருக்காங்க. நீங்க மணிப்பூர் பிரச்சனையை பத்தி பேசுங்க, இந்த கனிம திருத்த மசோதால வந்து ஏத்துக்கிற முடியாது அப்படிங்கிற தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணிருக்காங்க. மணிப்பூர் விஷயத்தை பத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்ன செஞ்சிருக்காங்க, வெளிநடப்பு பண்ணிருக்காங்க. ஆனா அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவோடு அங்க போய் இருக்கிற தம்பிதுரை மாநிலங்களவையில இந்த மசோதாவை ஆதரிச்சு பேசியிருக்கிறாரு.
In N D A is in India, U P A is not in India.
Thank you. Thank you.
That is I can say, sir.
Thank you.
I am appreciating the bill, I think regarding our Honorable Minister brought for regulating, especially Tamil Nadu. I request the Minister, the minerals are exploited and taking without authorization. This kind of action must central government must take. That state government is not at all bothering those Tamil Nadu present Tamil Nadu government. I request Honorable Minister to interfere that what yesterday he said in Tamil Nadu, actually yesterday Minister said there is no auction system in Kerala, Tamil Nadu.
Thank you.
Said. That is why I want to say, because Tamil Nadu, this auction is not taking place. This is a violation of the rules.
Honorable Minister has already taken note.
Therefore, I accept the request of the government to t- direct the central state government of Tamil Nadu not to involve this kind of activities, uh, giving one kind of only certain monopoly people making money and is by taking government resources for the self-interest.
Thank you. Thank you.
I want to think I was supporting this bill.
Thank you, Doctor M. Thambidurai ji.
இதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள வித்தியாசம். இப்ப எடப்பாடி பழனிசாமி அங்க சட்டமன்றத்துல என்ன ரொம்ப ஆக்ரோஷமா பேசும்போது ரொம்ப மனசுக்குள்ள பரவாயில்லையப்பா, நம்ம பயங்கரமா வந்து எதிர்ப்பை தெரிவிச்சுட்டோம், நம்ம வந்து திமுக வந்து தாக்கி பேசிட்டோம் அப்படின்னு நினைப்போட வெளியில வந்திருப்பாரு. வெளியில வந்துட்டு சோசியல் மீடியா ஓபன் பண்ணா என்னப்பா இவ்வளவு பேசுனீங்களே, அதாவது வந்து எதிர்ப்பை பதிவு பண்ணணும், நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பை பதிவு பண்ணணும், திமுக எம்பிக்கள் என்ன பண்ணாங்க, திமுக எம்பிக்கள் என்ன பண்ணாங்க, திரும்ப திரும்ப அதே பேசுனீங்களே, ஆனா உங்களுடைய எம்பி அங்க நம்ம தம்பிதுரை வந்து ஆதரவா வந்து அங்க பேசிட்டு வந்திருக்காரு அப்படிங்கறத அவருக்கு தெரிஞ்ச உடனே அவமானப்பட்டிருப்பாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு இதெல்லாம் பழக்கப்பட்டதுதான். விவசாய மசோதாவுக்கு நாடாளுமன்றத்துல வந்து ஆதரவா வந்து அவருடைய எம்பிக்கள்லாம் வாக்களிப்பாங்க. இங்க வந்து என்ன பேசுவாருன்னா பாதுகாக்கப்பட்ட விவசாய மண்டலமா அறிவிக்கணும் அப்படின்னு பேசுவாரு. என்ஆர்சி சிஏஏ வந்துச்சுன்னா இவருடைய எம்பிக்கள்லாம் ஆதரவு அளிப்பாங்க. இங்க வந்து நாங்க வந்து சிறுபான்மையுடைய பாதுகாவலர்னு சொல்லுவாரு. இதெல்லாம் அவருக்கு வந்து வாடிக்கையா பழகி போன ஒரு விஷயம். மக்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக ஒரு விஷயத்த சட்டமன்றத்துல தெரிவிச்சிட்டாங்க. அதாவது மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த tungsten திட்டத்தை கண்டிப்பாக கொண்டு வர நாங்க விட மாட்டோம், இந்த தீர்மானத்தை நாங்க கொண்டு வந்திருக்கோம். ஒருவேளை இதை மீறி ஒன்றிய அரசாங்கம் இங்க கொண்டு வந்துச்சுன்னா நான் பொறுப்புல இருக்க மாட்டேன், என்னுடைய முதலமைச்சர் பதவியை நான் ராஜினாமா பண்ணிடுவேன், மக்களோட மக்களை நான் இருப்பேன்னு இந்த சட்டமன்றத்துல தெளிவா வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர்கள் போடக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டேன்.
அதனால தமிழ்நாட்டு மக்கள் வந்து தெளிவா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும். tungsten அப்படிங்கிற இந்த கனிம வளம் எடுக்கக்கூடிய இந்த திட்டத்தை ராஜ்யசபால ஆதரிச்சது அதிமுக, அதை அங்கே நாடாளுமன்றத்தில் எதிர்த்தது திமுக. எப்போதும் திமுக வந்து மக்களுடைய பக்கம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு திட்டம் வந்துச்சுன்னா நான் பொறுப்புல இருக்க மாட்டேன்னு சொன்ன தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எப்போதும் மக்களோடு மக்களா நிற்கிறார் அப்படிங்கிறது தான் இதுல நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய செய்தி. இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.